வணக்கம் நேயர்களே. Vijay நடிப்பில் உருவாகி வரும் Jananayagan படத்தை பாலகிருஷ்ணன் நடித்த பகவன் கேசரி படத்தின் ரீமேக் என சிலர் கூறியிருந்தாலும், இது ஒரே ஒரு மாற்றம் கொண்ட படம் அல்ல, முழுமையான அரசியல் புரட்சியை உருவாக்கும் முயற்சியாகவே உருவாகி வருகிறது இயக்குனர் H Vinoth கையால். படத்தின் ஷூட்டிங் சென்னையில் தொடங்கி கோயம்புத்தூர், மதுரை என பல நகரங்களில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு லொகேஷனிலும் ஓட்டு போடும் காட்சிகள், எலெக்ஷன் வீதி கலைகள், அரசியல்வாதிகளின் ஆதிக்கம், இதெல்லாம் மிக திறமையாக படமாக்கப்பட்டிருக்கின்றன. இதுதான் Vijay யின் கடைசி திரைப்படமாக இருக்கலாம் என எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில், அவர் இந்த படத்தில் முழுக்க முழுக்க அரசியல் சாயம் கலந்த ஒரு கதையை தேர்ந்தெடுத்திருப்பது முக்கியமான விஷயம். ஆரம்பத்தில் ஒரு நேர்மையான போலீசாக நடிக்கும் Vijay அரசியல்வாதிகளின் கொடுமையால் தடுமாறுகிறார். ஆனால் அவர் தளரவில்லை. அதற்கு பதிலாக அரசியல் களத்திற்கே குதித்து மாற்றத்தை உருவாக்க முயல்கிறார். அதுவே H Vinoth இன் ஸ்டைல் மாஸ் ட்ரீட்மெண்ட். இத்துடன் சமீபத்தில் நடந்த தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தில் Vijay யின் நெருங்கியவர் Pusshi Anand பேசுகையில், த வாகா கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று கேட்டபோது மக்கள் Vijay Vijay என எழுந்து கூற, அவர் அதனை Jananayagan Vijay என கூறி படத்தின் பெயரே ஒரு அட்ராசிட்டியாக அங்கே மின்னியது. இது ஒரு படம் மட்டும் இல்ல, ஒரு 10 வருட அரசியல் பயணத்திற்கான துவக்கம் கூட ஆக இருக்கலாம். Jananayagan இங்கேயே ஆரம்பம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.